அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
போயிட்டு வரேன். அப்பா கவியரசி,
உங்கள் இருவருக்கும் இன்று முதலிரவு சாந்தி முகூர்த்தம்.
வேற யாருக்கும்
அம்மா
அதுக்குண்டான ஏற்பாடு நடக்கட்டும். பிள்ளைகளை சேர்ந்து சரிங்க,
அப்பா நானும் கூட மாட போயிட்டு ஹெல்ப் பண்றேன்ப்பா.
போயிட்டு வரேங்க.
வாங்க வாங்கம்மா.
போயிட்டு வரேன். உங்களுக்கு முதல்ல ஒரு
பாதி
எங்களுக்கெல்லாம் முடிஞ்சு போச்சுடா. என் தங்கச்சி அபிராமிக்கு திருமணம் சிறப்பா முடிஞ்சு விட்டது. இருந்தாலும் கனிமொழி ஜாட காமிச்சு வரவே இல்லையே. ஒருவேளை மறந்து விட்டுருப்பாளா? சேச்ச மரகோணம் எப்படி வந்துடுவா?
என்னங்க?
உன்னைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
அப்படியா?
ஆமா ஆமா, என் தங்கச்சிகளுடைய அண்ணன் திருமணம் நடந்துச்சு.
சாரிங்க, உங்களை காக்க வச்சுட்டேனா? ஆமாங்க, கூட சீக்கிரம் திருமணம் செஞ்சிடறேன்.
நம் இருவரும் எப்போ கல்யாணம்? அதான்
என்னுடைய அப்பா அம்மாட்ட சொல்லி எடுத்து சொல்லி சீக்கிரமா நம்ம இருவர் திருமணம் செஞ்சோம்.
முதல்ல இருவரும் கல்யாணம் நடக்கணும்.
ஆமா.
சந்தோஷமா இருப்போமா?
ஆ,
செல்லம், உன்னை பார்த்தா எனக்கு அப்படியே சந்தோஷம் அதிகமா இருக்கு.
அடிக்கடிக்கு மூடு வருதா? ஆ, என்னங்க?
கனிமொழி, கூந்தலில் பூச்சூடினேன், கூடலையே நாடினேன், இவர மனசு துடிக்குது, கூட வந்து நாணம் தடுக்குது.
கூந்தலில் பூச்சூடினேன், கூடவனை நாடினேன், கூடிவிட மனமும் துடிக்குதே,
கூடலையே கூடிவிட மனசு துடிக்குது, கூட வந்து நாணம் தடுக்குது.
கூட வர நாணம் அழைக்குதே.
கடலோடு பிறந்தாலும் கடலோடு பிறந்தாலும் இந்த மனசு ஏங்குது, உனக்காக பிறந்தாலும் உள்ளம் துடிக்குது.
மாமரத்து பூவெடுத்து மஞ்ச ஒன்று போடவா,
மரத்து இலை எடுத்து போர்வையாக்கி மூடவா,
கண்ணே புது காவியம்
விரைவில்
அரங்கேறணும்.
சித்திர பூவைய பாரம்மா, சித்திர நெளிஞ்சதேனம்மா, பத்து விரல் அடிக்க தானம்மா.
முத்துராதம் எனக்கு தானம்மா,
சித்திர பூவைய பாரம்மா, சித்திர நெளிஞ்சதேனம்மா, பத்து விரல் அடிக்க தானம்மா. முத்தரத உனக்கு தானம்மா.
முத்துராதம் எனக்கு தானம்மா.
கடலோடு பிரிந்தாலும் இந்த ஆலயம் ஏங்குது, உடலோடு பிரிந்தாலும் இந்த உருவம் ஏங்குது.
பிறந்தாலும்
மாமரத்து பூவெடுத்து மஞ்ச ஒன்று போடவா,
மரத்து இலை எடுத்து போர்வையாகி மூடவா.
போர்வையாய்
கண்ணே புது காவியம் விரைவில் அரங்கேறட்டும்.
மஞ்ச ஒன்று போடவா. ஆடிவிட்டோம் பாடிவிட்டோம். என் தங்கச்சி என்ன
என்னங்க போதும் விடுங்க, எனக்கு நேரம் ஆயிடுச்சு.
எதுக்கு?
எதுக்கா? என்னுடைய அண்ணனுக்கு இன்னைக்கு முதலிரவு ஃபர்ஸ்ட் நைட்டுங்க.
அடடே மறந்து போயிட்டேனே.
போன மழை வேலை செய்யணும் போயிட்டு இங்க வந்து தெரிஞ்சு வச்சுக்க, என்னுடைய அப்பா என் மேல கோவப்படுவாரு.
ஏற்பாடு மொத்தம் செய். ஆமா கோபப்படுவேன்.
அதனால வந்து நேரம் ஆயிடுச்சு.
முதல்ல எடுத்து சொல்லு. கல்யாணம் நாம் இருவருக்கும் முடிக்கணும். சீக்கிரம் சீக்கிரம் ஓடலாம்.
சரிங்க, புறப்பட போகலாம்.
எப்படியோ திருமணம் வரவனதாக திருமணமோ நடந்து முடிந்து விட்டது. இன்றைய தினம் முதலிரவு, முதலிரவுக்குண்டான ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய மனைவி அபிராமி இன்றைய தினம் பால் எடுத்துக் கொண்டு வருவாள். இன்னும் வரவில்லையே, வரட்டும் பார்க்கலாம். அபிராமி, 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 என்ன இது? பால் எடுத்துட்டு கரத்துல கொடுக்கணும், இங்க வந்து நின்றுட்டு இருக்கே. அபிராமி, அபிராமி, ஏன் கிட்ட வர வேணான்ற?
கிட்ட வராதீங்க, கிட்ட வராதீங்க, வராதீங்க, எனக்கு பயமா இருக்குங்க, கிட்ட வராதீங்க.
என் முகத்தை பாரு, சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரம் இது. அபிராமி, நான் சொல்றது கேளு.
அலைகடல் துரும்பை போரானதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
ஆனந்த வாழ்வு பறி போனதே.
அலைக்கடலும் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு வீண் போனதே.
அலைக்கடலில் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயோ அருகிலே.
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாய் என் அருகிலே.
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயோ அருகிலே.
இருந்தால் வருவாய் என் அருகிலே. அலைக்கடலில் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
அத்தா பெண்ணாக பிறந்ததுதான் பாவமா, அதனால் நான் அடைந்த லாபமா?
பெண்ணாக பிறந்தது தான் பாபமா, அதனால் நான் அடைந்த லாபமா?
பெண்ணாக பிறந்ததுதான் பாவமா, அதனால் நான் அடைந்த லாபமா? அதனால் நான் அடைந்த
லாபமா? அலைக்கடலில் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
இந்த பாவி நிலைமைய பாருங்க. எனக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்படும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை அத்தா.
நாம் இருவரும் திருமணம் நடந்து இன்றைய முதலிரவு வாய்ப்பு சந்தோஷம் இருக்க வேண்டும் என்று மனக்கோட்டை எல்லாம் கட்டி வைத்திருந்தேன். அனைத்து மண்மேலாக போய்விட்டது இறைவா. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வில் நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. அபிராமி, மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வில் நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வில் நிலைக்கும் என்று. அபிராமி,
பாவம் மனிதன்.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தார்.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்த.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தார். வந்து பிறந்து விட்டோம், பெரும் பந்தம் வளர்ந்து விட்டோம். மனது துடிக்கின்றது, மயக்கம் வருகின்றது.
அழுது லாபம் என்ன அவன் ஆட்சி நடக்கின்றது. மனிதன் நினைப்பதும்
வாழ்வு நிலைக்கும் என்று.
காற்று மனம் இருந்தால் கவலை மறந்து விடும்.
காற்று மனம் இருந்தால் கவலை மறந்து விடும்.
காற்று மனம் இருந்தால் கவலை மறந்து விடும். கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும். காலில் விலங்கு கடமை என நாளை விலங்குகளே
நாட்டியமாடுகின்றாள் மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தார்.
விதியின் ரதங்களிலே விரைந்து பயணம் செய்தால்
விதியின் ரதங்களிலே விரைந்து பயணம் செய்தார். மதியும் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா.
கொடுக்க எதுவும் இல்லை, குழப்பம் தீரவில்லை.
கணக்கை முடித்து விட்டு ஒரு கவலை பறந்ததடா.
மனிதன் நினைப்பதுண்டே வாழ்வு நிலைக்கும் என்று, அவன் வாழ்வு நிலைக்கும் என்று.
அத்தா,
வாழ்க்கையில் முதல் படியில் காலெடுத்து வைக்கலாம் என்று சந்தோஷமாக மனக்கோட்டையில கட்டி வைத்திருந்தேன். என்னுடைய ஆசை மண்மேடாக போய்விட்டது. அபிராமி,
வாழ்க்கையில எவ்வளவு சந்தோஷமா இருக்கலாம் என்று நான் மரக்கோட்டை கட்டினேன். என் மரக்கோட்டை எல்லாம் இப்பொழுது மண்கோட்டையாக மாறிவிட்டது அத்தா. உங்களோடு என்னால சேர்ந்து வாழ முடியலையே.
அபிராமி, அபிராமி. ஆமா, திருமணம் நல்ல முறையோடு தான் திருமணம் நடந்தது. திருமணம் அடுத்தது பால் பால் கொண்டு வரும்பொழுது நல்லா தான் இருந்தேன்.
என் கை மேல பட்ட உடனே குஷ்டரோகம் வந்து விட்டது. எப்படி இது எப்படி வந்தது அபிராமி? எப்படி வந்தது
இல்ல அத்தா, எனக்கு தெரியலங்க.
புரியலையா?
இது எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாதுங்க.
உண்மையை சொல்ல அபிராமி.
நீங்க தொட்ட உடனே எனக்கு இந்த நோயானது பற்றி கொண்டதுங்க.
அபிராமி, ஏதோ ஒரு உண்மையை நீ மறைக்கிற.
அத்தா,
என்ன நடந்தது?
இல்லைங்க இல்லைங்க, நான் எந்த உண்மையும் மறைக்கலைங்க.
அப்படி என்றால் திருமணத்துக்கு முன்பதாக பல ஆடவனோடு சுத்தினாயா?
எந்த உண்மையும் மறைக்கல. இல்லைங்க.
எங்கேயாவது சென்று நோய் வாங்கி வந்துட்டியா?
ஐயோ, ஏங்க இப்படி வாய்க்கு வந்தபடிலாம் பேசுறீங்க?
எப்படி நோய் எப்படி வந்தது உனக்கு தெரியாதா?
நான் அப்பேற்பட்ட பெண்ணு கிடையாதுங்க. என்ன நம்புங்க அத்தா, எனக்கு தெரியாதுங்க, எனக்கு தெரியாது.
உண்மையை சொல்ல முடியுமா முடியாதா?
ஐயோ தெரியாது.
தெரியாதா? உனக்கு எந்த மடையை
உனக்கு எந்த மடையை தந்தால்
எந்த மடையை தந்தா நாட்டில் உந்தனை வாட்டி விட்டது மடே. நாட்டில் உந்தனை வாட்டுவது எப்படி? இந்த வேலை உனக்கு எந்த
எங்கே நீயும் நானும் அங்கே உன்னோடு, அதைத்தானே கொண்டு வந்தேன் என் கண்ணோடு என் நெஞ்சோடு. எங்கே நீயும் நானும் அங்கே உன்னோடு.
தெரியாது சொல்ல திருமணம் நடந்த உடனே
எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு, அதை நானே கண்டு வந்தேன் என் கண்ணோடு என் கண்ணோடு. எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு.
காலம் வரும் நம் கனவுகள் எல்லாம் கனிந்து வர.
காலம் வரும் நம் கனவுகள் எல்லாம் கனிந்து வர.
காலம் வரும் நம் கனவுகள் எல்லாம் கனிந்து வர. காத்திருப்பேன் உன் அழகிய முகத்தை பார்த்திருப்பேன்.
ஆ
நீயோ இல்லாமல் உந்தன் ஜீவன் வாழாது.
உனக்கென நான் வாழ்வேன்,
எனக்கென நீ பிறந்தாய்.
கிடையவே கிடையாது.
எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு.
வாசலிலே உன் காலடி ஓசைய கேட்டிருப்பேன்.
அப்படி என்ன சொல்லுது? நோய் எப்படி வந்தது?
வாசலிலே உன் காலடி ஓசை கேட்டிருப்பேன்.
வாசலிலே உன் காலடி ஓசைய கேட்டிருப்பேன், வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன்.
ஆ
வேதியும் இல்லாமல் உந்தன் ஜீவன் வாழாது,
உனக்கென நான் வாழ்வேன்.
எனக்கென நீ பிறந்தாய்.
எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு.
அதைத்தானே கொண்டு வந்தேன் என் கண்ணோடு என் நெஞ்சோடு.
எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.